வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா தசா புக்தி அந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் ஏற்கனவே உள்ள பதிவில் பார்த்திங்கன்னா கெட்ட பாவங்கள், மோசமான இடங்களில் கிரகங்கள் வந்து திசை புத்தி நடத்தலாம், என்ன பலன் கிடைக்குன்னு பார்த்தோம். இன்றைக்கி நல்ல இடங்கள்ல திசை புத்தி நடத்தினால் என்ன பலன்கிறத பார்க்கலாம். சூரியனுடைய 6 வருஷம் திசை, செல்வச் சேர்க்கை, அரசிடமிருந்து மதிப்பு மரியாதை பெறுதல், அனைத்து வகையான சந்தோஷங்கள் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான சுகபோக பொருட்கள் போன்றவை கிடைக்கும். வீரதீரமான செயல்களை செய்து பாராட்டு பெறுவார்கள். வெளிநாடுகளுக்கு பயணம், காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து திரிவது, வேட்டையாடுவது, தனது கடமைகளை திறம்பட செய்து பேரும் புகழும் பெறுவார்கள். கேந்திரம் திரிகோணமாக சிம்மமும் மேசமும் அமைந்து
ஏன்னா அதை முடிச்சாதான் அந்த
சூரியன் அதில் இருப்பது சாலச் சிறந்தது. சூரியன் 9ஆம் அதிபதி அல்லது 10ஆம் அதிபதியோடு சேர்க்கை பெறுவது அல்லது அவர்களால் பார்க்கப்படுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். சூரியன் வந்து சட்பல கணிதத்தின் வாயிலாக அதிக பலம் பெற்றால் ஜாதகர் அதிகார பதவி, கௌரவம், செல்வம், மன அமைதி, மரியாதை எல்லாம் பெற்று மகிழ்ச்சிகரமாக வாழ்வார். சூரியன் மற்றும் 5ஆம் அதிபதி சேர்க்கை பெற்றால் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி. குழந்தைகள் பிறப்புக்கு காரணம் வந்து 5ஆம் அதிபதி. அதிகமான புத்தி கூர்மை, அறிவாற்றல் நிரம்பியவர். சூரியனும் 2ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்றால் செல்வச் சேர்க்கை, 2ஆம் அதிபதி செல்வச் சேர்க்கை காரணம். மேலும் வாழ்வில் எல்லா துறைகளிலும் வளம் பெற்று வாழ்வார்கள். சூரியனும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்றால் அரசரின் மதிப்பு மரியாதை பெறுவார். செல்வந்தர், அரசரின் நல்ல எண்ணத்துக்குரியவர். சந்திரன் 10 வருடம் நல்ல ஸ்தானங்களில் சந்திரன் இருந்து திசை புத்தி நடத்தினால் குழப்பமில்லாத மன தெளிவு ஏற்படும். மன அமைதி நிறைந்தவர். அனைத்து முயற்சிகளிலும் அமோக வெற்றி காண்பவர். சந்திரன் நல்ல பாவங்களில் இருக்கப்பெற்று திசை நடத்தினால் ஜாதகர் நல்ல உணவுகள், மனைவி மற்ற குழந்தைகள் மூலம் சந்தோஷம், இவை அனைத்து விருப்பங்களும்
ஏங்க
நிறைவேறும். சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் அல்லது கடகத்தில் ஆட்சி பெறுவது நல்லது.
செய்ய தண்டை பேச்ச பேசு.
சந்திரன் கேந்திரம் திரிகோணங்கள் இருப்பது நல்லது. பௌர்ணமி சந்திரன் அல்லது சந்திரன் சட்பல ரீதியாக பலம் பெற்றால் நல்ல பலன்களை செய்யும். சந்திரன் 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி அல்லது 4ஆம் அதிபதி சேர்க்கப்பட்டிருப்பது ரொம்ப நல்லதுங்க. சந்திரன் வந்து ராஜகோள், அதனால் உயர் பதவி, அதிகாரம், அந்தஸ்து அந்த நபருக்கு கொடுக்கும். எனவே அரச பதவி, செல்வந்தர், அனைத்து விதமான வசதிகளை பெற்று சந்தோஷமாக வாழ்வார். மன அமைதி, சந்தோஷமாக வாழ்வில் காலத்தை அவர் கழிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து சந்திரன் நல்ல இடத்துலேருந்து திசை புத்தி நடத்தினால் வந்து கிடைக்கும். சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்தால் செல்வம், அறிவாற்றல், உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி மற்ற வாழ்வின் அனைத்து வழிகளிலும் வளம் கொளிக்க செய்யும். இந்த பதிவு மூலம் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பிளானட்ஸ் வந்து நல்ல இடங்கள்லேருந்து திசை புத்தி நடத்தினால்
చాలు పొత్తు స్టాప్ స్టాప్ చేయండి,
அவங்களுக்கு வந்து நிறைய செல்வம், செல்வாக்கு, பணம், சந்தோஷம், குழந்தைகள் மூலம் வந்து சந்தோஷம், இது எல்லாமே கிடைக்குங்க.
స్టాప్ చేయండి, వెనచేయండి వద్దు నేను చెప్పాను, తిప్పి తిప్పి చెప్తున్నాను.
சரிங்களா? அதனால் வந்து ஒரு கிரகம் வந்து நல்ல இடத்துல இருந்து திசை புத்தி நடத்துறது அந்த ஹாரோஸ்கோப் அந்த ஜாதகருக்கு நல்ல விஷயங்களை செய்யும். இப்போ நம்ம ஏற்கனவே கெட்ட இடங்கள்லேருந்து திசை புத்தி நடத்தினா என்ன பலன், நல்ல இடங்களிலிருந்து திசை புத்தி நடத்தினா என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள் தேவைன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலே இருக்குது. என்னுடைய ஆஃபீஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 04223590389. நீங்கள் என்கிட்ட அஸ்ட்ராலஜி படிக்கிறதுனாலும் தொடர்ந்து படிக்கலாம். படித்தவங்க பார்த்தீங்கன்னா உயர்கல்வி PhD வரை என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.